வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் சொல்லு. கை காமி, இங்கேருந்து கை காமி. இரு இரு, நான் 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 கொஞ்சம் கஷ்டப்படுவோம். சரி ஓகே, வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
அங்கே கை காமி, இப்படி கை காமி, மேலே கை காமி. ஆ
வணக்கம்.
தெரியுதுங்களா சூரி? ம் ரைட், தெரியுது. ஆ ரைட் ஓகே. ஆ வணக்கம் சொல்லிட்டியா?
வணக்கம்.
ஆ
இன்னைக்கு காப்பி நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு காப்பி நைட்டு இட்லி தோசை அப்பன்னம் வடை வடை பாயசம் லட்டு சப்பட்டு தோசை கருப்பு மிளகு அவக்காய் பின் கொத்தமல்லி தக்காளி கருப்பு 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 அவக்காய் பின் தக்காளி.
ம் அம்மாடி முருகா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன விசேஷம் நீங்களே பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங் வீடியோலேயே. இன்றைக்கி எங்களுடைய திருமண நாள், கல்யாண நாள். இன்றைக்கி எனக்கு என்ன சொல்லணும்?
கொரங்கு.
குரங்கா? எனக்கு கல்யாண நாள் இன்னைக்கு. எனக்கு கல்யாண நாள் குரங்குன்றான் பாருங்க. நான் குரங்கா? ஏன் ஏன்
ஆமாம், மற்ற கொரங்கு.
இன்னைக்கு கல்யாண நாள்னா எல்லாருக்கும் ஹாப்பி கல்யாணம் டே சொல்கிறான், குரங்குன்றான் பாருங்க.
ஹாப்பி கல்யாணம்.
என்ன இதுதான் இதுதான் நான் எதிர்பார்த்தேன். விஷ் பண்ண வண்டி எடுத்தோன்னு குரங்கு திட்டான். என்ன பண்ணுறது, இவன் திட்டம் நம்மளுக்கு கோவம் வராது. ஓகே சூரி, நீ குரங்கு திட்டிக்கோ, மாடுன்னு திட்டுக்கோ, கழுதுன்னு திட்டிக்கோ, நான் உனக்கு எல்லாம் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? ஆமாவா?
ஆமாம்.
Right okay. அப்புறம் வந்து நம்ம காதம்பரி சிஸ்டர், காதம்பரி சிஸ்டர் நம்ம வீடு நான் அவங்களுடைய பையனுடைய வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தேன், அவன் எடுத்த ஃபிலிமோட. அதை பார்த்துட்டு அவங்களோட ரிலேஷன்ஸ் வந்து அவங்ககிட்ட பேசி, ஓ இவங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு suresh babu தெரியுமா, நான் ஃபாலோ பண்ண சொல்லிட்டு அவங்க அவங்ககிட்ட பேசுனாங்களாம். அவங்க பேர் வந்து மறந்துன்னு சொல்லி எழுதி வச்சிட்டேன் நான். ஓகேங்களா? முத்து பிரியங்கா, சூரி முத்து Priyanka, Priya மாங்கா சொல்லு, Priya மாங்கா, பிரியங்கா முத்து.
Motu Pia. Pia. Manga. Pia manga.
அப்புறம் வந்து நேற்று வந்து ஒருத்தர் ரொம்ப ஒன்று கேட்டார், யூஎஸ்ஏ. யூஎஸ்ஏ என்னது? அமெரிக்கா.
Amka.
Surya ரொம்ப பிடிக்கும்னு கேட்டார். அவர் பேர் ஸ்ரீனி. ஸ்ரீனி சொல்லு
Ikene.
Hi. ரொம்ப கேட்டார், உன்னை வந்து பார்க்குறேன்னு சொன்னார்.
Ai.
உன்னை வந்து தம்பி சொல்ல போகிறது இல்லையா, அதாவது ஹாய் மச்சான் எப்படி இருக்குன்னு கேட்பாரான். ஓகேவா? அன்னி கேளு, என்ன மச்சான் எப்படி இருக்குன்னு கேளு.
Macha ai macha.
Hi சீனி மச்சான் கேளு.
Ei macha chen macha.
சரி, நீங்கள் சொன்னால் அவன் சொல்ல சீனி மச்சான் எப்படி இருக்கேன். Right, okay. அப்புறம் நேற்று வந்து பர்த்டே முடிஞ்சு போச்சு. Jayakumar, Jayakumar many more happy returns of the day.
Dev Kumar.
Sorry for the late wishes, நீங்கள் லேட்டாக மெசேஜ் அனுப்பிச்சதால லேட் ஆகிடுச்சு. Happy birthday Jayakumar, happy birthday.
Apple.
Right, okay. அப்புறம் வந்து மிதிலேஷ் குமார், அவங்களோட wife Vijayalakshmi, Vijayalakshmi
Vidyanakami.
happy birthday.
Apple.
ம் நல்லா இருக்க சொல்லு, தலை கை வச்சு, தலை கை வச்சு நல்லா இருக்க சொல்லு.
Nalaki.
ஆ ரைட், ஓகே. ஓகேங்க. இப்போது தம்பியை குளிப்பாட்டிட்டு கோயிலுக்கு போனோம், நங்கல் லான்ச்சினுக்கு போகலான்ட்டு நானும் ஒய்ஃபும் இவனை குளிப்பாட்டி ரெடி பண்ணி டிஃபன்லாம் கொடுத்துட்டு போனோம். மணி இப்போ கிட்டத்தட்ட லேட்டு, சூர்யாவில் எந்திரிக்க முடியல. இப்போ இந்த காலெல்லாம் வச்சு அவன் எந்திரிக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகும். கிடு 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 கிடுன்னு ஆடும் பாருங்க. நான் குரங்கு இல்லை, அதை ஆட்டுறேன். எப்படி ஆடும் பாருங்க, கிடு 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 கிடு. ஏறு சரி சரி, யூரின் எடுக்கவில்லை, யூரின் எடுத்துட்டேன் நான். யூரின் எடுத்துட்டு அடிக்காதுடா, வலிக்குதுடா, விண்ணு விண்ணு வலிக்குதுப்பா. இவங்கிட்ட நீங்கள் அடி வாங்கியிருக்கீங்களா? பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அடி, பயங்கரமாக அடி விழும். ஓகே, ஒரு நிமிஷம் எனக்கு வேர்த்து கொட்டுது. நான் ஃபேன் போட்டால் உங்களுக்கு சுத்தம் சவுண்டு கேட்காது உங்களுக்கு. ஆடா ஆ ரைட், ஓகே. ம் எங்களுக்கு இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமண நாள். இன்னைக்கு இருபத்தொம்பது வருஷம் முடிஞ்சு போச்சுங்க. அடுத்த வருஷம் தான் முப்பது வருஷம். முப்பது வருஷத்தில் ஏற்றங்கள், இறக்கங்கள், கஷ்டங்கள், சோகங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுவும் கடந்து போகும் சொன்ன மாதிரி. ஒரு சே என்னென்னா நிறைய ஏமாற்றங்கள் லைஃப்பில், நிறைய ஏமாற்றங்கள் பார்த்துட்டேன். நம்ம வந்து யாரை அதிகம் நம்புகிறோமோ, யார்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கோமோ அவங்க தான் நம்மளை கழுத்தை அறுப்பாங்கன்றது நான் கற்றுக்கினேன். யார் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க உங்களுக்கே தெரியும். யார் கூட பிறந்தவங்களும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, அப்படி அவங்க தான் கழுத்தை அறுப்பாங்க.
இமை கண்ணுக்கு கிட்ட என்ன இருக்குது? இமையோட முடி. அந்த முடி சில சமயம் கண்ணை உந்துன்னா அருகா இருக்குன்னு தெரியுங்களா? க சில சமயம் கண்ணை வீங்கிடும், கண்ணு எரிச்சல் இருக்கும், சீக்கிரம் வெளியே வராது. எவ்வளோ ட்ரபுள் தர முடியுமோ அவ்வளோ ட்ரபுள் தரும். அந்த மாதிரி தான் நம்ம நம்பினவங்களும் நம்மளை ரொம்ப நெருக்கமானவங்களும் இந்த மாதிரி ட்ரபுள்லாம் தருவாங்க. இதெல்லாம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரே வார்த்தை, இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு நம்ம போயினே இருக்கணும். இங்கே பாருங்கள், சூர்யா அதை பற்றினா கவலைப்படுறானா? எதையும் கவலைப்பட மாட்டான். காசு, பணம், நகை, இவனும் எங்கள் அப்பாவோட வாரிசு தான். என்ன பண்ணுறது? எங்கள் அப்பா பெற்று போட்டு போட்டார்.
தோண்டாய்
இல்லை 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 சொல்கிறேன் ஒரு வார்த்தை. அப்பா பெத்தாரா அம்மா பெத்தாரா? அடு வலிக்குதுடா, விண்ணு விண்ணு வலிக்குதுடா.
தோண்டாய் தோண்டாய்
அப்பாவா அம்மாவா?
தோண்டாய்
என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியல.
தோண்டாய் தோண்டாய்.
சரி, நான் வாயை மூடுறேன், மூஞ்சி மட்டும் துவச்சிக்கோ. லுங்கி லுங்கி எடுத்தாலும் வந்துடும். ஆ சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. குளிக்கணும் சொல்லு.
அஞ்சு
ஆ சீனி பிரதர், நம்ம யூஎஸ்ல இருக்கார் அவர்.
அஞ்சு பாத்தம் அஞ்சு இஞ்சி.
ஃபோன் ஏதோ வருதுங்க, காலையில் ஃபோன் ஒன்று வருது. ஒரு நிமிஷம் இருங்க. நான் பேசுறது ரெக்கார்ட் ஆகுமா ரெக்கார்ட் ஆகாத தெரியல. ஃபோன் வந்துனே இருக்கு, வந்துனே இருக்கு, வந்துனே இருக்கு, வந்துனே இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. ரோபோ சங்கர் சாரோட ஒய்ஃப் பிரியங்கா அவங்க ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க. ஊரில் ஏதோ மதுரையில் அவங்க ஊரில் விசேஷமாக, அவங்க மதுரையில் அவர் ரோபோ சங்கர் சார் ஊரில் கும்பாபிஷேகமாக ஏதோ விசேஷம், அங்கே போயிருக்காங்க. சிக்னல் எனக்கு சரியாக கிடைக்கல, டைம் கிடைக்கிறப்ப நான் வீடியோ எடுத்து விஷ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் விஷ் பண்ணாங்க. சூரியகிட்டையும் பேசுனாங்க. பேசலாம் உங்ககிட்ட?
ஆ
ரைட், ஓகே. அடுத்தடுத்து வேலையை பார்க்கணும். இது வரைக்கும் எனக்கு திருமண வாழ்த்துக்கள் தெரிவி திருமண வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். கொஞ்சம் குளிப்பாட்டி நான் கோயிலுக்கு போகணும்.
பாய்
கோயிலுக்கு போயிட்டு மதியானம் வீட்டில் சமைக்கிறாங்களா இல்லாட்டி இன்னைக்கு ஒரு நாள் வெளியே சாப்பிட்லாம் சொல்லி எனக்கு ஆசை. பார்க்கலாம். அது எங்கள் ஒய்ஃப் இல்லை, ஆஹா வீட்டில் பையன் இருக்கான், வீட்டில் தான் சமைக்கணுன்னுவாங்க. அதான் அம்மா. நான் என்னது ஹோட்டலில் சாப்பிடுவேன்னு சொன்னேன், அதான் அப்பா. ஓகேங்களா? பாய்.
bye. I will do two. வாங்க வீடு.
ஆ எல்லோரும் வீட்டுக்கு வாங்க. Bye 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 bye. அவர் சீனி இருக்கார் இல்லையா, அமெரிக்காவில் இருக்கிற சீனி, அவர் வர சொல்லியிருக்காரு வீட்டுக்கு.
வாங்க வீடு.
அவர் மச்சான் உங்களுக்கு யாரு?
மச்சா வாங்க.
சீனி, சீனி மச்சான்.
சின்ன மக மச்சா சின்ன மச்சா பாய்.
மச்சான். <laughs> சரி சரி, ஓகே ஓகே, பாய்.